Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு வால் டெக்கார் தான். நம்ம செவுத்துல இது சென்டர் பீஸ் மாதிரி மாட்டி வச்சுட்டு மேலே அதில் ஏதாவது நம்ம ஃப்ளவர் வாஸ் மாதிரி வச்சுக்கலாம். பின்னாடி வந்து உங்களுக்கு ஹூக் இருக்குது, ரெண்டு சைடுமே ஹூக் இருக்குது. இது வந்து ரெசின் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மெட்டீரியலை செஞ்சுருக்காங்க. இது ஆனால் பழங்கால பீஸ், இப்போ உள்ளது கிடையாது. அந்த காலத்து பீஸ் இது. மாடலுமே வெளிநாட்டு மாடல் மாதிரி இருக்கும். எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு டிசைன் வச்சு தான். கீழே வந்து உங்களுக்கு லீஃப் மாதிரி டிசைன் இருக்குது. அது மேலே வந்து ஒரு குரங்கு இருக்க மாதிரியான ஒரு டிசைனு. அந்த குரங்கு இருக்கிறதுலேயே குரங்குக்கு பார்த்தோம்னா அந்த ஒரு மேலே கோட் மாதிரி போட்டுவிட்டு தலையில் கேப் மாதிரி வச்சு அந்த மாதிரிலாம் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதை வச்சு தான் அது வெளிநாட்டு பீஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். நல்லா அது செஞ்சுருக்கிற அமைப்புமே அவ்வளோ நல்லா ஒரு பார்க்கவே நல்லாயிருக்கும். சைஸ் வந்து உங்களுக்கு 8 இன்ச்சு ஹைட் இருக்குது. ஹைட் 8 இன்ச்சுக்கு அகலம் வந்து 7 இன்ச்சு இருக்குது. நம்ம இதை செவுத்துல மாட்டி வச்சுட்டு மேலே ஏதாவது வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வித்தியாசமான பீஸ் இது. அதனால் பார்த்தோன்னே பிடிச்சி போய் அது ஒரு எது ஒன்றுமே இங்கே ஆன்டிக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபிகர் இருந்துச்சுனாலே அதில் ஏதோ ஒரு இது இருந்துச்சுனாலே அது ரேட்டு கூட தான். அந்த பீஸ் வந்து 2900 ரூபா, 2900ங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு மாடும் கண்ணும் இருக்கக்கூடியது தான். இது வந்து கொஞ்சம் புது பீஸ் தான், பழசு கிடையாது. சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு இருக்குது. சில பேர் கேட்டிருந்தாங்கங்கிறதுனால சரி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். புதுசாக வீடு கட்டி குடி போகிறவங்களாம் சில பேருக்கு விருப்பப்பட்டு கேட்குறாங்கிறதுனால அந்த பொருளை புதுசாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு வாங்கிட்டு வர்றது தான். நம்ம மோஸ்ட்லி பழைய பொருட்கள் போடுறோம், அப்பப்போ சில பொருட்கள் கேட்குறதுக்காக வாங்கிட்டு வரோம். இது வந்து உங்களுக்கு 2600 ரூபான்னு கொடுக்குறேங்க, 2600. அடுத்ததாக பார்க்குறதும் இதுவும் புதுசு தான். கிருஷ்ணர், தவக்கிற கிருஷ்ணர். ஆனால் புதுசாக இருந்தாலுமே பழசை விட நல்லா இருக்கிற மாதிரி நல்லா திருத்தமாக இருந்துச்சு. கொஞ்சம் பெரிய சைஸ், பழசு நிறைய வரும் இந்த தவக்கிற கிருஷ்ணர். பட் கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும். இது பார்க்கவுமே எனக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கவும் நல்லா இருக்கவும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது 2 இன்ச்சு சைஸ் இருக்குது. 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு வருது. 1300 ரூபாங்க இது, 1300. நம்ம கொலுக்கெலாம் வைக்கிறதுக்கு கேட்குறதுனால வாங்கிட்டு வந்திருக்கிறது தான். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு 4 செட்டு, 4 பீஸ் இருக்கக்கூடிய ஒரு செட்டு தான். கிண்ணம் தான், சின்ன சின்ன கிண்ணம். 4 பீஸ் ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 4 பீஸ். நாலுமே நம்ம மல்டிபர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இது செட்டாக தான் விலை கொடுக்குறேன். நாலும் 1200 ரூபா, 1200ன்னு விலை கொடுக்குறேங்க.
சைஸ் வந்து பெரிய கிண்ணம் வந்து உங்களுக்கு 2.5 இன்ச்சு ஹைட்டுக்கு 4 இன்ச்சு அகலம் இருக்குது. சின்ன கிண்ணம் அதிலே கடைசியாக இருக்கிற ஒரு சின்ன கிண்ணம் வந்து 2 இன்ச்சு ஹைட்டுக்கு 2.5 இன்ச்சு அகலம் இருக்குது. அது மாதிரி ஒன்று வரிசையாக ஒன்றுக்குள்ளே ஒன்று முன்ன பின்ன சின்ன சின்ன சைஸ் வித்தியாசத்தில் வர்றது தான். அடுத்ததாக நம்ம பார்க்குறது காப்பரில் உள்ள ஒரு துளசி தீர்த்தம் வச்சுக்கக்கூடிய ஒரு பஞ்சபாத்திரம்னு சொல்லக்கூடிய ஒரு டைப்பில் இருக்கக்கூடியது. நல்ல உருக்கு பீஸ், அந்த காலத்தில் உள்ள உருக்கு பீஸு, நல்ல கனமாக உள்ளது. சவுண்ட் நம்ம தட்டினோம்னாலே சவுண்டு ஹெவியாக இருக்கும். இந்த மாதிரி டைப்பு கிடைக்கிறதில்ல. அதாவது நார்மலாக இருக்கிற டம்ளர் கிடைக்கும். இது வந்து திக்காக இருக்கக்கூடிய ஒரு பஞ்சபாத்திரம்னு சொல்லக்கூடிய டைப்பில் உள்ளது. அது நல்லா அதில் வந்து நம்ம என்கிரேவிங் ஒர்க்கும் இருக்கும். இதுக்கு கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு கரண்டி. இந்த கரண்டியுமே இப்போ உள்ள கரண்டி கிடையாது, அந்த காலத்தில் உள்ளது. பொட்டு அடிச்சிருக்கு பாருங்கள். அது நல்லா வெயிட்டாக கனமாக இருக்கும். ப்ளஸ் மேலே வந்து நாகம் இருக்க மாதிரியான ஒரு டிசைன் இருக்கக்கூடியது. இதில் உள்ளே போட்டு வச்சுக்கிட்டு தீர்த்தம் கொடுக்கறதுக்கு, துளசி தீர்த்தம்லாம் வச்சு எடுத்து கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி. இதில் அந்த டம்ளர்லேயும் என்கிரேவிங் டிசைன்லாம் இருக்கும். இது சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு உள்ளது. இந்த பீஸ் அது இதுவும் அந்த கரண்டி ஸ்பூனும் சேர்த்து 1600, 1600ங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மங்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பேசன் மாதிரி இருக்கக்கூடியது தான். இது கலர் அந்த டிசைன் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கவும் எடுத்துகிட்டு வந்தேன். உள்ளே இருக்க பூவும் அதுக்கு ஆனந்தாக நல்ல ப்ளூ கலரில் அந்த கொடுத்துருக்குற அந்த ஓரத்தில் கொடுத்துருக்க டிசைன் நல்லா அட்ராக்டிவாக இருக்குன்னு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கிண்ணம் வந்து 600 ரூபா, 600, 5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. சின்ன சின்னதாக ஸ்நாக்ஸ்லாம் போட்டு வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் இதுவுமே. இது வந்து ஒரு நூடுல்ஸ்லாம் கிண்டி எடுத்து நம்ம இதில் வச்சு கொடுக்கறதுக்கு மாதிரி யூஸ் பண்ணக்கூடியது. பவுல் டைப்பு, நல்லா ஒயர பவுலு. இது வந்து சைஸ் வந்து 3.5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு அகலம் இருக்குது. இந்த மாதிரி நம்ம அதிகம் பார்க்க முடியாது இந்த ஷேப்பில். நல்ல ஒரு வித்தியாசமான ஷேப்பு. இது உங்களுக்கு 600 ரூபா, 600ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் உள்ள ஒரு அஞ்சரை பெட்டி தான். நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு மறுபடியும் கேட்குறதுனால திரும்ப திரும்ப வாங்கிட்டு வந்து போடுறேன். இதோட சைஸ் வந்து 10 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு. அந்த பாக்ஸோட சைஸ் வந்து 10 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு இருக்கக்கூடியது. உள்ளே இருக்க கிண்ணத்தோட சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு இருக்கக்கூடியது. இது வந்து ஓரளவு கலர் வந்து வெளியில் இருக்கிற இதுவும் இது உள்ளே இருக்க கிண்ணமும் எல்லாமே க்ரீன் கலர் தான். லேசாக டிஃப்ரென்ஸ் வரும். இது எப்படி, இது ஒரிஜினலே இப்படி தான், இது எப்படி இருக்கோ அப்படியே தான் நம்ம வாங்கிட்டு வந்து போடுறோம். இது வந்து 3300 ரூபா, 3300ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. 9 கிண்ணம் உள்ளது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது மங்களே இருக்கக்கூடிய ஒரு படி மாதிரி இருக்கக்கூடியது தான். இதுவும் ரொம்ப பார்க்க முடியாது, வித்தியாசமான பீஸ் தான். இந்த வரம்பு ரெண்டு சைடும் மேலேயும் கீழேயும் ஒரு வரம்பு மாதிரி வச்சுருப்பாங்க, படி மாதிரி இருக்கிறதுக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி. இது சின்னது ஒன்று, பெருசு ஒன்று. பெருசு வந்து உங்களுக்கு, சின்னது வந்து உங்களுக்கு 3.5 இன்ச்சு அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடியது. பெருசு வந்து 4.5 இன்ச்சு அந்த மாதிரி இருக்கும். அகலமும் அதே மாதிரியே ஒவ்வொரு இன்ச்சு டிஃப்ரென்ஸ் வரக்கூடியது தான். ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிறது. இது ரெண்டும் வந்து சேர்த்து உங்களுக்கு 600, சாரி ரெண்டும் சேர்த்து 1200 ரூபான்னு கொடுக்குறேங்க.
1200 for both. அடுத்ததாக பார்க்குறது வந்து உங்களுக்கு ஒரு மங்கில் இருக்கக்கூடிய ஒரு வெளிநாட்டு பீஸ், இங்கிலாண்டு ஜட்ஜ் வேர்னு அதிலே போட்டிருக்கோம். அதனால தான் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வர்றது. இதுக்கு அந்த மூடியில் ஜட்ஜ் வேர்னு போட்டிருக்கோம். ஜட்ஜ் வேருங்கிறது இங்கிலாண்டு மங்கோட பிராண்ட் நேமு. இது வந்து நல்ல ஹெவியாக இருக்கக்கூடியது, அழுத்தமாக இருக்கக்கூடியது. நம்ம டைனிங் டேபிளில் வைக்கிற மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். 1 லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது. அது வந்து 2400 ரூபாய். அந்த மங்கு வந்து 2400 விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பீங்கான் ஜாரு தான். இதுவும் கொஞ்சம் யூனிக்கான ஒரு பீஸு. முழுக்க ஹேண்ட் பெயிண்டிங்கில் ஆப்பிள் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் உள்ளது. அந்த ஹேண்ட் பெயிண்டிங் அப்படிங்கிறதுக்கான மார்க்ஸ் ஃபுல்லாக தெரியும், ப்ரெஷ் மார்க்ஸ் தெரியும். அவ்வளோ அழகாக அந்த கையாலேயே நம்ம வரைஞ்சா எப்படி வரை இருக்குமோ அந்த மாதிரி வரைஞ்ச மாதிரியே தெரியும். அந்த காலத்து பீஸுங்கிறதுக்கான கிரேசிங் அந்த அந்த இதெல்லாமே இதில் இருக்கும். அந்த பார்க்குறதுக்கு வந்து அந்த 100 வருஷத்துக்கு முந்தின பீஸ் இதெல்லாமே. இந்த ஜார் வந்து 1800 ரூபாங்க, 1800. நல்லா ஓப்பன் பண்ணுற மாதிரியே இருக்குது. 4.5 இன்ச்சு சைஸுக்கு 4.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ இன்றைக்கி உள்ள பேட்டர்ன் மாதிரி அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. நல்லா 3 ஆப்பிள் மேலே ஒன்று, சைடில் 2 இருக்க மாதிரி டிசைன் இருக்குது. சைஸ் வந்து 4.5 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சுங்க. ஒவ்வொரு பொருளுமே பார்த்து பார்த்து வித்தியாசமாக இருக்கிறத பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். இப்போ சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியருக்கு சேர்த்த ரேட்டு தான். அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளை தூக்கு தான். இது வந்து ஈயம் பூசாதது. நம்ம வந்து நல்ல கண்டிஷனில் ஹெவியாக அழுத்தமாக இருக்கக்கூடியது. சைஸ் வந்து 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு வரக்கூடியது. 2 லிட்டர், 1.75 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் பிடிக்கும். நம்ம சாமி இப்போ கோயில் பர்பஸ்களுக்கு இல்லை மல்டி பர்பஸாக எண்ணெய் வச்சுக்கிறதுக்கு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில். சில பேர் வந்து ஈயம் போட்டிருக்கிறத விரும்புறதில்ல. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது யூஸ் ஆகும். இன்றைக்கி பித்தளை வந்து ரேட்டு ஏறி இருக்குங்க. இப்போ ஒரு மாதத்துக்கும் இப்போக்கும் இடையிலேயே உங்களுக்கு பித்தளை ஹெவியாக ரேட் ஏறி இருக்குது. இருந்தாலுமே நம்ம பழைய ரேட்லேயே தான் போட்டுட்ருக்கோம். இந்த பீஸ் வந்து 1700 ரூபா, 1700ன்னு விலைக்கு கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது பித்தளை குண்டான் தான். நல்ல திருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு குண்டான். மாவிளக்கு குண்டா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம என்ன பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குண்டான் இப்போ வந்தாலும் இது அழுத்தமாக இருக்குது, ஹெவியாக இருக்குது. அடிப்பகுதியும் கனமாக இருக்குது. நம்ம தூக்கும் போதே தெரியும் குண்டானோட அடி வந்து அழுத்தமாக இருக்குது அப்படிங்கிறது. உங்களுக்கு சைஸ் வந்து நல்லா அகலம் வந்து 6 இன்ச்சு அகலம் வரக்கூடியது. உயரம் வந்து 3.5 இன்ச்சு அந்த மாதிரி வரக்கூடியது. அந்த பீஸ் வந்து 1300 ரூபா, 1300ங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு சொம்பு தான். இது கங்கா யமுனா சொம்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளது. 3 மெட்டல் சேர்ந்தது. சென்டரில் வந்து காப்பர் உள்ளது. மேலேயும் கீழேயும் உங்களுக்கு வெண்கலம் பித்தளை அந்த மாதிரி உள்ளது. இந்த சொம்பு வந்து 5.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. நல்லா ஒரு 1.25 லிட்டருக்கிட்ட பிடிக்கும், தண்ணி பிடிக்கும்.
1600 ரூபா, 1600ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு தேக்கு மரத்தில் உள்ள சீப்பு சீடை அச்சு தான் அது. ஒரு சைடு வந்து நம்ம அந்த சைடு வந்து பலகாரம் செய்ய சீப்பு சீடை அச்சாக தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இப்போ வந்து இந்த இதை வந்து ஒரு மினியேச்சர் கட்டிங் போர்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா நம்ம மினியேச்சர் செட்டு போடுறோம். அவங்களாம் வந்து மினியேச்சர் வாங்கினவங்களாம் இது வந்து ஒரு cutting board, miniature cutting board மாதிரி கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு கொலுவில் வைக்கிறதுக்கெலாம் ஆகும். மல்டிபர்பஸாக எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இருந்துச்சு. இது வந்து 550 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 4 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு உள்ளது. உயரம் வந்து 4 இன்ச்சு, அகலம் வந்து 3 இன்ச்சு உள்ளது. அதுலேயே அடுத்ததுலேயே கொஞ்சம் அதுலேயே பெரிய சைஸு, கொஞ்சம் பெரிய சைஸு. அது வந்து 4 இன்ச்சுக்கு அகலம் வந்து 4 இன்ச்சு வரும், உயரம் வந்து 5 இன்ச்சு வரும். பெரிய சைஸ் இது. இது வந்து உங்களுக்கு 650 ரூபா, 650ன்னு விலை கொடுக்குறேன். இது வந்து வரும்பும் வந்து உங்களுக்கு வரும்பில் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதையும் நம்ம மினியேச்சருக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நல்லா இருக்குது. நல்லா திக்காகவே இருக்கக்கூடியது. சைஸுக்காக காமிக்கிறேன். ரொம்ப நம்ம ஏன்னா க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது பெரிய சைஸுன்னு நினச்சிக்கக்கூடாது. சைஸ் வந்து இதுவும் மினியேச்சர் மாதிரி சின்ன சைஸ் தான். 650ங்க இந்த பீஸை. அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு வாழைக்காலாம் சீவோம் இல்லை பஜ்ஜிக்கு சீவுற கட்டை. இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் உள்ளது, ஸ்க்ரூ டைப்பில். அதை நம்ம திருவிட்டு நம்ம வேணுங்கிற அளவுக்கு திக்னஸ்க்கு தக்கன நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பீஸ் வந்து 1600 ரூபா, 1600ங்க. இது நிறைய பேர் விருப்பப்பட்டு இந்த பீஸ் கேட்குறீங்க. கிடைக்க கிடைக்க நம்ம வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். சைஸ் வந்து ஒரு அடி வரக்கூடியது, ஒரு அடி வரக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. 1600, 1600 ரூபா. அடுத்தா பார்க்குறது ஒரு மரத்தில் உள்ள ஒரு மூடி தான். நல்ல வந்து டிசைன் வந்து நல்லா வரும். மேலே இருக்கிறது வந்து வரி வரியாக டிசைன் வச்ச மாதிரி இருக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு மரக்காவெல்லாம் போட்டிருந்தோம், அதுக்கெலாம் கரெக்டாக இருக்க மாதிரியான ஒரு மூடி. நம்ம அந்த நேரத்தில் நமக்கு கிடைக்கிறதில்ல, எப்போ கிடைக்குதோ அப்போ தான் இது பண்ண வேண்டியதாக இருக்குது, வாங்க வேண்டியதாக இருக்குது. சைஸ் வந்து உங்களுக்கு 7 இன்ச்சு சைஸ் உள்ளது. நல்ல கனமான அழுத்தமான மூடி. இது வந்து உங்களுக்கு 750, 750ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது மரத்தில் உள்ள ஒரு 2 பவுல் தான். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது. ரெண்டுமே செட்டாக தான் விலைக்கு கொடுக்குறேன். ஒன்று வந்து 7 இன்ச்சு சைஸும் இன்னொன்று வந்து 7.25 இன்ச்சு சைஸும் இருக்குது. கொஞ்சம் 1/4 இன்ச்சு சைஸ் கூட. ரெண்டும் சேர்த்து வந்து 1200 ரூபா, 1200ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு அஞ்சரை பெட்டி தான். இது நல்ல கண்டிஷனில் உள்ளது தான் இதுவும். 9 இன்ச்சு 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு உள்ளது. அஞ்சரை பெட்டி மட்டும் இங்கே செட்டிநாடு சைடு விதவிதமாக செஞ்சுருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா அழகாக ஒரே பெட்டியில் உள்ள டிவிஷன்லாம் கிடையாது. அதுக்கு பதிலாக அலுமினியத்தில் 9 கிண்ணம் வச்சுருக்குறாங்க, கரெக்டாக பொருந்துகிற மாதிரி. கிண்ணம் எடுத்ததுக்கப்புறம் பாக்ஸ் இந்த மாதிரி இருக்குது. நம்ம இப்போ அஞ்சரை பெட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றுமே இல்லை, நம்ம கலர் கோலமாவெல்லாம் நம்ம வருஷம் வருஷம் வாங்குகிறோம், அங்கனங்கன வச்சிடறோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பாக்ஸில் அழகாக போட்டு வச்சுக்கிறதுக்கு கூட அழகாக இருக்கும், நல்லா நீட்டாக இருக்கும். இதில் எப்படி இருக்கோ அந்த கண்டிஷனில் தாங்க வரும். இதெல்லாம் ரொம்ப அந்த காலத்தில் உள்ள ஒரு பழைய பீஸ் தான். 2400 ரூபாய், 2400ன்னு விலை கொடுக்குறேன். மறுபடியும் சொல்கிறேன், இன்றைக்கி சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மங்கில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தாம்பாளம் தான். சைஸ் வந்து உங்களுக்கு 1.25 அடி வரக்கூடியது. நல்ல பெரிய சைஸ் தாம்பாளம், நம்ம சீர்தட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு பயன்படும். இந்த பீஸ் வந்து 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 1400. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். ஒவ்வொரு தடவையுமே வித்தியாசமான பொருட்களாக பார்த்து சேகரித்து கொண்டு நம்ம சேலுக்கு கொண்டு வரணுங்கிறதுல ரொம்ப பார்த்து பார்த்து தான் சேகரிக்கிறோம். பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.